கத்திப்பாறைக்கு எம்டிஎஸ்டே வந்தாச்சு. ஃபிளாட்டு தான், அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது. டைம் வந்து பார்த்தீங்கன்னா 2 மணி. தூங்கிடுவோம். தூக்கம் வந்தால் தூங்கிருங்க. யாரும் வந்து அப்படியே வண்டியை ஓட்டிக்கிட்டா போய் விட்டுறாதீங்க. எனக்கு தூக்கம் இழுக்குது. அதனால கத்திப்பாறைக்கு எம்டிஎஸ் வந்து நிப்பாட்டி போட்டு படுத்துட்டேன். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தூங்கிட்டு சீக்கிரமா வண்டி எடுத்துருவோம். அலாரம்லாம் வச்சிருக்கேன். ஆனால் அலாரம் வச்சாலும் எனக்கு காதில் கேட்க மாட்டேது. காலைல எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறேன்னு பார்ப்போம். ஓகேங்க, காலைல பார்க்கலாம்.
நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தேங்க. திடீர்னு 2 பேர் வந்து கதவை தட்டினாங்க. என்னடான்னு பார்த்தோம்னா, இந்த சோழிங்கூர்னு சொல்லிட்டு திருத்தணிக்கிட்ட ஒரு ஏரியா இருக்குது, அங்கே போகணுன்னாங்க. என்னடா அது நல்லா இருக்கே, சரி நல்ல சவாரியாக இருக்கே போகலான்ட்டு நானும் எந்திரிச்சு ரேட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா அவங்க ஒருத்தர் இறந்து போயிட்டார் போல, அவங்கள தான் கொண்டு போகணும் அப்படின்னாங்க. எனக்கு தூக்குவாரி போட்டுருச்சு, ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் என்ன பண்ணுறது, அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு அவங்களுக்கே தெரில. ஏன்னா உங்க ஊருக்கு புதுசு வேறு, என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கண்ணா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நானும் வந்து பார்த்தீங்கன்னா 108க்கு ட்ரை பண்ணிங்களா அப்படின்னு கேட்டேன். அதுக்கப்புறம் சில இதெல்லாம் சர்ச் பண்ணி பார்த்தேன், எதுவும் கிடைக்கல. அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக ஒரு ப்ரைவேட் ஆம்புலன்ஸை நல்ல ரேட்டுக்கு பேசி அனுப்பிச்சி விட்டுட்டாங்க. உண்மையிலேயே வந்து அந்த ஆம்புலன்ஸுக்காரங்க வந்து நன்றி தான் சொல்லணும். ஆனால் அந்த டைமிங்கில் வந்து அமௌண்ட் கொஞ்சம் ஹையாக தான் கேட்டாங்க. இருந்தாலும் ரெண்டாவது குறைச்சி நான் பேசினேன். நாங்கள் டிரைவர்ஸ் ஒரு சில பேர்லாம் பேசினோம். அதுக்கப்புறம் குறைச்சி போட்டு கூப்பிட்டு போயிட்டாங்க. ஏதோ நம்மளால் முடிஞ்சது.
நைட்டு முரட்டு தூக்கம் கொய்யால நல்லா தூங்கியாச்சு. டைம் வந்து பாத்தீங்கன்னா 1ஆம் தேதி, டைம் 8 மணி. எத்தனை மணிக்கு தூங்குனேன்? படுத்தா இப்படித்தான் எல்லா பேருமே ஐயோ இந்நேரம் ஒரு 2000 ரூபாய் கையில் இருந்துரும் போச்சு. இப்படித்தான் ஃபீல் பண்ணுவாங்க எல்லா டிரைவருமே. காலைல தூங்கி எந்திரிச்சதுமே ஃபீல் பண்ற மொதல் வேலை போச்சே 2000 ரூபா. 2000 ரூபாய்க்கு ஓட்டிருக்கலாம், 3000 ரூபாய்க்கு கூட ஓட்டிருக்கலாம், போச்சு தூங்கியாச்சு. அவங்கள அதாவது எங்களை நாங்களே வஞ்சிக்கிறோம். அப்படி ஒன்றும் தூக்கம் தேவையா தேவையா? ஓகேங்க. ஊபரு இல்ல, ஓலா ராபிட்டோ மட்டும்தான். இன்னும் ரெண்டு இன்னைக்கு நாளைக்கும் என்ன எப்படி போய்கிட்டு இருக்குன்ட்டு நான் உங்கள்கிட்ட காமிச்சிடறேன், நீங்களே பாருங்க. ஆனா ஊபர் இல்லாம வண்டி ஓட்டலாமா? ஓட்டலாமா தெரியும், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. ஓகேங்க, ட்ரிப்பை எடுத்துட்டு அப்டேட் பண்றேன் என்ன ஏதுன்ட்டு. திரும்பவும் வருது தூக்கம்.
நம்ம ஃப்ரெண்டு தான் அவர், ஒரு வாடகை வண்டி தாங்க ஓட்டுறாரு. வேகனர் தான் வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நான் அங்கே கத்திப்பாறையில் ஸ்டே பண்ணுறது தெரிஞ்சுக்கிட்டு அவரு நானும் வரேன், நானும் அங்கே ஸ்டே பண்ணிடுறேன் அப்படின்ட்டு அவர் வண்டியை கொண்டு வந்து நிப்பாட்டி தூங்கிட்டாரு. காலையில் அப்படியே எந்திரிச்சு பல்லெல்லாம் விளக்கிட்டு டீ குடிக்க கிளம்பிட்டோம்.
மணி வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா 8:45ங்க. எந்த ட்ரிப்புமே அடிக்கல. அடிக்குது அதாவது ரொம்ப ஒரு 200 ரூபாய்க்குள்ள சிட்டிக்குள்ளே அந்த மாதிரி தான் அடிக்குது. நான் நேத்துல இருந்து ஓலா மட்டும் ராபிட்டோ நம்பியே ஓடிடுச்சு. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேற. ஸோ எனக்கு வந்து பாத்தீங்கன்னா டியூப் இந்த டியூப் லோட்டு லோசுன்னு 1008 பிரச்சனை இருக்கு. அதனால அதை ஃபோக்கஸ் பண்ண முடியல. அதனால 500 சம்திங் ஏதோ கெட்ட வேண்டியது இருந்துச்சு ஊபருக்கு. அதுவும் கெட்டி ஊபர் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ ஊபருக்கு கட்டியிருக்கேன். நேற்று ஓலாவுக்கு நான் 400 என்னமோ அதுக்கு போயிடுச்சு. ஆனால் அந்த அளவுக்கு ஓலால ஓட்டுன மாதிரி எனக்கு தெரியல. ஆனா ஓலால ரீசார்ஜ் பண்ணா பெஸ்ட் தான். நம்ம லாங் போறோம், ஊப்பர் எடுத்துக்கிட்டு திருவள்ளூருங்கிட்ட ஈசிஆர் பக்கம்லாம் போறோம்னா ஓலால வந்து ஊபர் அடிக்கிற மாதிரி மட்டமான ரேட்ல அடிக்க மாட்டான். ஓலால வந்து ஹை லெவல்ல தான் அடிப்பான். ஸோ அந்த மாதிரி இதுக்கு வந்து நம்ம ஓலா யூஸ் பண்ணலாம் எனக்கு தெரிஞ்சு. அது போக சிட்டிக்குள்ள யூஸ் பண்ணிக்கலாம். அங்க வந்து பிரைம் பிளஸ் கொஞ்சம் அதிகமா அடிக்கும். என்னோட நேரமா என்னன்னு தெரியல, நேற்று அடிக்கல. அதனால ஊபரையும் ஒரு சேஃப்டிக்கு ரீசார்ஜ் பண்ணிட்டேன். இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது. சனி ஞாயிறு நல்லா ஓட்டணும். ஓகேங்க, நீ ட்ரிப் எடுத்துட்டு அப்டேட் பண்றேன். எதுல எடுக்க போறேன்னு தெரியல. மூணுமே ஆன்ல தான் இருக்கு. எவ்வளவு நேரம் ஏன் காலையில இருந்து உட்காந்துருக்குது? ஒரு 400 ரூபாய்க்கு எடுத்து முதல் இந்த இடத்த விட்டு ஸ்பாட்டை விட்டு கிளம்பிடுவோம். யாரா இருந்தாலும் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் அந்த இடத்துல உட்காருங்கப்பா. பெருசா ஒண்ணு வரலைன்னா ஏதோ ஒண்ணு கொஞ்சம் மேக்ஸிமம் ஒரு லிமிட்டான அமௌண்ட்டை பார்த்து தூக்கிட்டு கிளம்பிருங்க. ஓலால தான் 10 கிலோமீட்டர் சம்திங் ஏதோ தான். ஸோ 400 ரூபா போலாம். வெயிட் பண்றதுக்கு அந்த சைடு போயிடலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டாங்க. ட்ரிப்பை முடிச்சுட்டு இன்க்ளூட் பண்றேன் ஸ்கிரீன்ஷாட்டோட. ஏதாவது கமெண்ட் பண்ணிட்டு போங்க. கரெக்டா வீடியோ போடுறேன்னா ஏதாவது மிஸ்டேக் இருக்கான்ட்டு சும்மா பார்த்துட்டு பார்த்துட்டு உங்க வார தள்ளி விட்டு ஓடிடுறீங்க. ஃபர்ஸ்ட் ட்ரிப்பே வந்து பாத்தீங்கன்னா சொதப்பலா போச்சு. என்னோட கேன்சல் ஆகி போச்சு அப்படின்னா இல்லைங்க. நம்ம கத்திப்பாறைக்கு முன்னாடியே வருவோம் பாத்தீங்களா, அங்க ஒரு யூட்டன் இருக்கும். அந்த யூட்டன் மிஸ் பண்ணிட்டேன். ஹெவி டிராஃபிக்கு. திரும்ப நம்ம அந்த கத்திப்பாறை கீழே போய் யூட்டன் போட்டு வரணும். முத ட்ரிப்பே வந்து சுத்த விடுது. இன்னைக்கு இதெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியல. ஒருத்தர் இருந்து பார்க்கலாம். நானும் வெயிட் பண்றேன். ஓகேங்க, முடிச்சுட்டு அப்டேட் பண்றேன். ஒரு வழியா வந்து டிராப் பண்ணி முடிச்சிட்டோங்க. டைம் வந்து பாத்தீங்கன்னா 10 மணி. ஸ்கிரீன்ஷாட் போறேன், அமௌண்ட்டை பாருங்க. இப்போ இங்க இருந்து நம்ம எத்தனை மணிக்கு ட்ரிப் எடுக்க போறோம் தெரியல, பார்க்கலாம். பாத்தீங்கன்னா இங்க இருந்து அடையார் வந்து பார்த்தோம்னா ஒரு 20 நிமிஷம் காமிக்குது. அடையார் பக்கம் போய் ரொம்ப நாள் ஆகி போச்சு. முன்னாடி அடையார்ல தான் இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் 2 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். பெரிய அளவு ஹைகோர்ட் ஜட்ஜு அங்கதான் இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து அதுக்கப்புறம் சரி என்னத்த சொல்ல பழசெல்லாம் இப்ப என்னடா சொல்ல வந்து சொல்றான்னா நம்ம தெரிஞ்சாரு. அவரை பார்க்கணும் பார்க்கணும் ரொம்ப நாளா போக முடியல. அவரும் போன் போட்டு கேட்டுக்கிட்டே இருந்தாரு, வா முருகா வா முருகான்ட்டு. சரி ரைட்டு, அவரை போய் பார்த்துட்டு அங்க போய் ஒரு காஃபி ஈஃபி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வண்டியை கண்டினியூ பண்ணுவோம். ஓகேங்க, அங்க போயிட்டு பழக்கடையை வந்து நான் காமிக்கிறேன். உங்களால அந்த சைடு போனீங்க இல்ல டாக்ஸி ஓட்டுற டிரைவர் யாராவது பழம் வாங்கணும் அந்த ரூட்ல தான் போறீங்கன்னா அந்த கடைக்கு தயங்காம கூப்பிட்டு போங்க. அந்த கடையை காமிக்கிறேன். பழம் என்னென்ன பழம் இருக்குது ஃபுல்லா காமிக்கிறேன் பாருங்க. அது வந்து பாத்தீங்கன்னா டெய்லியும் அவங்க வந்து மார்க்கெட்ல போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு டெய்லியும் வந்து பழம் வந்து மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ ஓல்டு ஸ்டாக்கு இருக்கவே இருக்காது, நம்பி போகலாம். அமௌண்ட் மட்டும் கொஞ்சம் நார்மலா வாங்குறத விட ஒரு 10-30 ரூபா கொஞ்சம் கூட இருக்கும் வச்சுக்கோங்களேன்.
இதுதாங்க அந்த கடை.
ஆனா பெஸ்டா இருக்கும்.
எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம அடையாறுல இருந்து கிண்டி போகிற ரோடு இருக்கு பார்த்தீங்களா, அம்பியாப்பழம் சிக்னல். அடையாரே தான், அம்பியாப்பழம் சிக்னல் தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். லெஃப்ட் சைடு கொஞ்சம் தூரம் உள்ள போனதுமே வந்து பார்த்தீங்கன்னா தன்சிக் ஜுவல்லர் இருக்கும். அதுக்கு வந்து ஆப்போசிட் தாங்க நம்ம ஃப்ரூட் ஷாப் இருக்குது. மறக்காமல் போய் பாருங்க. உண்மையிலேயே பழம் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பழம் எல்லாமே வந்து பயங்கர குவாலிட்டியாக இருக்கும். டெய்லி ஃப்ரெஷ்ஷுங்க, நம்பி போய் வாங்கலாம் பாருங்க. ஆனால் இன்னைக்கு வந்து இன்னும் லோடு வராமல் இருந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு.
ஒரு வழியா அங்க இருந்து பழக்கடையில இருந்து அதுக்கு ஆப்போசிட் வந்து பாத்தீங்கன்னா மெட்ராஸ் காஃபி இருக்கு. காஃபியே 30 ரூபா, ஆனா டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். எப்பயுமே ரெகுலரா வருவேன். இப்ப இடையில ஒரு 10 நாளா தான் வர முடியல. ஸோ சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. கிளம்பியாச்சுன்னா எங்கடா போறேன்னா, ஸோ OMR ரோட்டுக்கு தான், வேற வழி இல்லை. அப்படியே உருட்டிட்டு அந்த சைடு போய் நிழல்ல போட்டு வெயிட் பண்ணலாம். ஏன்னா அடையாறுல ட்ரிப் வராதானே வருது. ஆனா ரொம்ப பல்கா ஒன்றும் வரல. நம்ம 500 ரூபாய்க்கு மேல ட்ரிப் எடுத்து ஓட்டலாம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த சைடு மூவ் பண்றேன். அந்த சைடு நம்ம இருந்தாலும் அடையாறுல இருந்து அடிக்கிற ட்ரிப் அடிச்சுக்கிட்டு தான் இருக்கும். ஆனா ஓலால ஒரு 2 ட்ரிப்பு வேஸ்டா போச்சு. 1200 ஒன்று, 1400 ஒன்று. இல்லைன்னா இந்நேரம் ரெண்டலுக்கு கிளம்பியிருப்பேன் நம்ம பாட்டுக்கு ஜம்முன்னு. ஓகேங்க, அடுத்த ட்ரிப் எடுத்துட்டு அப்டேட் பண்றேன். டைம் வந்து பாத்தீங்கன்னா இப்பயே 11:30 ஆகி போச்சு. எடுத்துட்டு அப்டேட் பண்றேங்க. வர்றாங்களான்னு தெரியலங்க. என்னடா சொல்றேன் அப்படின்னா, டைம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப கரெக்டா 12:15 ஆகுது. கிட்டத்தட்ட ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஓலா ஒரு சைடு ஆன் பண்ணிருக்கு, ராபிட்டோ நடுவுல ஊப்பர் இருக்கு. ஐயா ஊபர் தான் ட்ரிப் எடுத்திருக்கோம். கோபேரியா இருட்டீங்க. சரி அமௌண்ட் ரொம்ப கம்மியா காமிக்குது, கால் பண்ணி எக்ஸ்ட்ரா கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறேன். ஆன்லைன் பேமெண்ட் வர. ஐயா ஆன்லைன் பேமெண்ட் நம்ம என்னது எக்ஸ்ட்ரா கேட்கறது? சரி கேட்டு பாப்போம் எதுக்கும், ஏன்னா சில பேர் டிப்ஸ் ஆட் பண்ணுவாங்க அப்படின்னு போன் போட்டேன். Are you coming? அவங்க அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷ் தான் போல அவங்க. தமிழ் எதுவுமே தெரியாது போல. அவங்க பேசுறது எனக்கும் புரியல. அப்புறம் நம்ம கேன்சல் பண்ணோம்னா ஆன்லைன் பேமெண்ட் கண்டிப்பா அவங்களுக்கு வந்து வெஹிக்கிள் கிடைக்காது. கிலோமீட்டர் கொஞ்சம் கம்மி தான், இருந்தாலும் போகலாம், வேற வழி இல்லை. ஆனா நம்ம எடுத்தாச்சு. கண்டிப்பா வேற டிரைவர்னா போறதுக்கு சான்ஸே இல்லைங்க. கண்டிப்பா கேன்சல் ஆகிட்டே தான் இருக்கும். இதுவே எத்தனை டைம் கேன்சல் ஆகி வந்துச்சுன்னு தெரியல. நான் எடுத்து போட்டேன். எனக்குன்னு வந்து எல்லாமே மாட்டுது, என்ன பண்றது? கேன்சல் பண்ணா கண்டிப்பா அவங்க ட்ரிப்பு கிடைக்காது. வேற கேப் வந்து எடுக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஸோ அதனால போகலாம், அங்கிட்டு இருந்து ஏதாவது நல்ல ட்ரிப் பார்த்துக்கலாம். நம்மளும் ரொம்ப நேரம் உட்காந்துட்டோம். அதுவும் வந்து ஆன்லைன் பேமெண்ட். ஸோ பார்த்துக்கலாம், போகலாம். வழியா வந்து பார்த்தோம்னா அவங்க ட்ராப் பண்ணிட்டோங்க. டைம் வந்து பார்த்தீங்கன்னா 1:10. அதாவது இங்கிலீஷ் பேசுறாங்க, எப்படி பேசுறாங்கன்னா நம்ம வந்து குசு குசு குசுன்னு ஒரு சீக்ரெட் பேசுறா எப்படி பேசுவோம், அப்படி இருக்கு அவங்க இங்கிலீஷ். நல்லா பேசிட்டு நல்லபடியா ட்ராப் பண்ணியாச்சு, முடிஞ்சுங்க. ஓகே, இங்க இருந்து எனக்கு கொஞ்சம் வீடியோ வேலை இருக்கு, எல்லாத்தையும் முடிச்சுட்டு கொஞ்சம் ஒரு லாங் ட்ரிப்பா கொஞ்சம் நல்ல ட்ரிப்பா 500 ரூபாய்க்கு மேலேயாவது பார்ப்போம் இப்பயாவது. அது வந்து பாத்தீங்கன்னா இப்ப டைம் வந்து 2:30 ஆயிடுச்சு. வீடியோ வேலை இருந்து பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். எந்த ஒரு ட்ரிப்புமே அடிக்கல. சிஎன்ஜி வந்து பாத்தீங்கன்னா லோ ஆயிடுச்சு. பனையூர் போயே ஆகணும். நம்ம எப்படினாலுமே டோலை கிராஸ் பண்ணணும், வேற வழி இல்ல. நானும் எடுத்துட்டேன் ரேபிட்டோல ஸ்கிரீன்ஷாட் போறேன், ட்ரிப்பு முடியும், நீங்களே பாருங்க. ஆனா அவருக்கு இங்கிலீஷ் தான் தெரியுது, ஸ்டூடெண்ட்ன்றாரு. என்னால எக்ஸ்ட்ரா பே பண்ண முடியாது. அவர் பேசுனது எனக்கு அந்த அளவுக்கு புரியல. ஸோ நம்ம சும்மா எம்டிஎஸ் போறதுக்கு கேட்டு பார்த்து என்னால முடிஞ்ச டோலுக்கு பே பண்ணுங்கன்ட்டு நான் முடியுமோ என்ன நடக்குதுன்றதை இன்க்ளூட் பண்றேன் பாருங்க. டிராப் பண்ணது உடனே வந்து பாத்தீங்கன்னா ஊபர்ல ஏர்போர்ட் அடிச்சிருக்காங்க. நானும் எடுத்து விட்டேன். 500 சில்லற, 22 கிலோமீட்டர் தான். அமௌண்ட் நான் எக்ஸ்ட்ரா கேட்கல. ஆனா நம்ம எதுக்காக இங்க வந்தோம்னா ஃபியூல் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். சிஎன்ஜி கரெக்டா அந்த பங்கு பக்கத்துல போறப்பே அடிச்சிருச்சு. ஸோ நான் ஃபியூல் காடி வெயிட் பண்ணல, பெட்ரோல் கொஞ்சம் கிடக்கு விடு பாத்துக்கலாம்னு வண்டி எடுத்துட்டேன். கஸ்டமருக்கும் இன்ஃபார்ம் பண்ணேன். ஏன்னா ஏர்போர்ட் அப்படின்றனால கேட்டேன், சார் இந்த மாதிரி போறப்ப ஃபியூல் பண்ணிக்கலாமா, உங்களுக்கு டைம் இருக்கா, இல்ல எமர்ஜென்சினா சொல்லுங்க, நான் எக்ஸ்ட்ரா ஒரு 200 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா பல்க் பக்கத்துல தான் இருந்தேன் நான். இல்ல வாங்க போறப்ப ஃபியூல் பண்ணிக்கலாம், சிஎன்ஜி ஃபியூல் பண்ணிட்டு போய்க்கலாம் அப்படின்னாங்க. ஸோ இப்போ பிக் பண்ண கிளம்பியாச்சுங்க. டிராப் பண்ணிட்டு ஏர்போர்ட்ல இருந்து மேக்ஸிமம் ரூமுக்கு போகலான்னு பாக்குறேன். குளிச்சுட்டு கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா வீடியோ பேசிட்டு தான் வண்டியை மூவ் பண்ணேன். பக்கத்துல போயிட்டேன், ஒரு 400 மீட்டர் தான். ஏல கேன்சல் பண்ணிட்டாங்க. என்ன பண்றது, ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு ஃபீஸும் இன்க்ளூட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டருக்கு மேலேயே வந்துட்டேன். இதுக்கெல்லாம் என்ன பண்றது, ஏது பண்றது, ஒன்றும் நம்ம ஒரு பிளான் போட்டா அது ஒண்ணு நடக்கும். இப்படிதான் மண்டையை பிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக பார்த்துருப்பீங்க. என்னத்த சொல்ல, ஒன்றும் சொல்ல முடியாது, இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆகும்னா இதை ஒன்று சொல்லிக்கடா, என்ன பண்றது, குளிக்கல இல்லைங்க. ஸோ ரெடி அப்படியே ரூம் போயிட்டு குளிக்கலான்ற ஒரு மைண்ட் செட் ஆயிடுச்சு. கேன்சல் ஆகவுமே டர் ஆயிடுச்சு. என்னடா இவனுங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சரி ரைட்டு அப்படி யோசிக்கிட்டு இருக்கப்பே வந்து பார்த்தீங்கன்னா குன்றத்தூர் விழுந்துச்சு. சரி ரைட்டு, பேசாம ரூமுக்கு போயிடலாம், குளிச்சிடலாம், ஒரு ஐடியா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக கிளம்பலாம். ஒரு வீடியோ வேற பேலன்ஸ் கிடக்கு, ரொம்ப நல்லா தான் கிடக்கு. ஏன்னா இப்போ ஒரு நேத்துல இருந்தா நான் வீடியோ போறேன், அதுக்கு முன்னாடி ஓட்டினதெல்லாம் ஸோ அதெல்லாம் அதாவது அதை ஃபுல்லா யூடியூப்ல அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் மெயினாக போறேன். அது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 நிமிஷம் வரும் அந்த வீடியோ. அது போக தீபாவளிக்கு ஓட்டுனது வேற நிறைய கிடக்கு. இது ரெண்டோ மூணோ தான் போட்டிருக்கேன். அதெல்லாம் தீபாவளியே முடிஞ்சு போச்சு, எத்தனையோ நாள் ஆகி போச்சு. போட்டா பாப்பாவான்னு கூட தெரியல. ஆனா போட்டுதான் ஆகணும், எடுத்தாச்சு, போட்டுதான் ஆகணும். ஃபர்ஸ்ட் இந்த இன்னும் அந்த ஒண்ணு தான் பெரிய வீடியோ, 40 நிமிஷம், அதுதான் பெரிய இம்சையா இருக்கு. ஒரேடியா அந்த வீடியோவை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கிளம்புறோம். இன்னைக்கு நொறுக்குறோம், நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஐயால பிதுக்குறோம். அப்படி தாடா சொல்லுவேன். அதாவது எந்த இடத்துல எங்கிட்டு மூலையில கவுந்துருச்சு படுத்து கிடக்க யாருக்கு தெரியும். பிக் பண்ணதான் போய்கிட்டு இருக்கேன். ஓகேங்க, டிராப் பண்ணிட்டு அப்டேட் பண்றேன். டிராப் பண்ணிட்டு என்னத்த அப்டேட் பண்ண, அவ்வளவுதான். அப்படியே ரூமுக்கு தான். ஸ்கிரீன் ஷாட் கொடுப்பாங்கல்ல.